இந்த காணொளியில நீங்க கேட்கறது கடல் அலையோட சேர்ந்த இன்னொரு சத்தமும். என்ன சத்தமா இருக்குமென்றே நீங்கள் யோசிக்கலாம். இந்த கடல்கள் சின்ன சின்ன வட்ட வட்ட கற்களாக கரையோரம் கொண்டு வந்து ஒதுக்குது. இந்த கடற்கரையோரமாக இருந்த இந்த கற்கூட்டம் எல்லாம் நான் நினைத்தது செயற்கையாக செய்யப்பட்டது என்று. ஆனால் நோர்மந்தில fécamp என்ற ஊரை சார்ந்த கடற்கரைகள் எல்லாமே இந்த கற்களால் ஆன கடற்கரைகளாக இருக்கு. fécamp தவிர எத்ரித்தா போன்ற நிறைய இடங்கள் எல்லாம் அப்படித்தானே இருக்குது. நான் முதல்ல நினைச்சது கடல் தண்ணி மண்ணை அரிக்கக்கூடாதுன்றதுக்காக செயற்கையாக இந்த கற்கள் எல்லாம் கொட்டப்பட்டாண்டு. பிறகு அந்த ஊர்வாழ் மக்கள்கிட்ட கேட்கும் பொழுது இல்லை இல்லை, இது இயற்கையாகவே இங்கே அமைந்திருக்குது, கடல்ல இருந்து இந்த கற்கள் எல்லாம் கொண்டு வரப்படுது, கடல் அந்த கற்களை செதுக்குது, சின்ன சின்ன வட்ட வட்ட கற்களாக மிக அழகான கற்களாக செதுக்கி செதுக்கி கடலோரத்துல கொண்டு வந்து போடுது. போடும் பொழுது என்ன நடக்குதுன்னு சொன்னால் அந்த கடல் அலை சத்தத்தோட அந்த கற்களும் உராசும் சத்தமும் கேட்குது. கேட்டுக்கொண்டிருக்க மிக ஆனந்தமா இருக்கும். கடல் அலை என்றாலே கேட்டுக்கொண்டிருக்க ஆனந்தம் தான். அதுல அந்த கற்களின் ஓசையும் இணைந்து வரும் பொழுது இன்னும் ஆனந்தமா இருக்குது.